பார்ப்பதற்கு சிலந்தி வலையில் பல இலைகள் மாட்டிக்கொண்டு இருப்பது போல் தெரிகிறது. ஆனால் உண்மையில் இது ஒரு வீடு. இந்த வீட்டில் வசிப்பவர் இவர்தான். நீண்ட நேரமாக தன் வீட்டை விட்டு வெளியே வந்து முற்களுக்கு இடையில் எதையோ தேடிக்கொண்டு இருக்கிறது. உணவிற்காக தாவரத்தின் இலையை தான் தேடுகிறது. கண்டுபிடித்த பின் அதை விரைவாக தன் கூர்மையான வாயால் வெட்டி வேக வேகமாக தன் வீட்டிற்கு எடுத்து செல்கிறது. இதன் பெயர் தெரிந்தால் சொல்லுங்கள். பார்ப்பதற்கு இந்த முள் தாவரத்தை ஏதோ கால்நடை மேய்ந்தது போல் உள்ளது. ஆனால் இந்த சிறு புழுதான் தன் உணவிற்காக அனைத்து இலைகளையும் வெட்டி வெட்டி உண்டுள்ளது.